பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நித்தியானந்த கர்த்தரேசுவே நித்தமும் பிரகாசிக்கின்றார். பர்வதம் மீதிலே பக்தர் பாதங்கள் பரிசுத்தமுடன் மின்னுதே. சீயோனிலே சுவிசேஷக ஜெப ஐக்கியமே காணுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். சிறுமந்தையின் பெரிய மேய்ப்பன் நெருங்கி வந்து நிற்கிறார். சின்னவன் ஆயிரம் பதினாயிரம் சேனை திரளாய் மாறுவான். சீயோனிலே சுவிசேஷக ஜெப ஐக்கியமே காணுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். உபாகமம் ஒன்று பதினொன்று. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி. இந்த நாளிலே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும். இப்பொழுது இருக்கிற நிலைமையிலேயே நம்மை அப்படியே ஆண்டவர் விட்டு விடுகிற தேவன் அல்ல. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு எல்லாவற்றிலும் நாம் அதிகமாகும்படி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஆண்டவர் நம்மை ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிறார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, என் வார்த்தைகளை நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது, என் சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கும் பொழுது, உன்னுடைய ஆயுசின் வருஷங்களை கூட நான் அதிகப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆயுசின் வருஷங்களை நான் ஆசீர்வதித்து அதை மேன்மைப்படுத்தி ஆயுசின் வருஷங்களை நான் கூட்டி கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்பொழுது? அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதன்படி நடக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் பொழுது நம்முடைய ஆயுசின் வருஷங்களை ஆண்டவர் அதிகமாக்குவார். யாத்ராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் தம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆகவே தலைமுறை தலைமுறையாக அவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். எப்பொழுது? அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது, அவருடைய கற்பனைகளின்படி நடக்கும் பொழுது. உபாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், உன் களஞ்சியங்களை நான் நிரம்பி வழியும்படி பண்ணுவேன், நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன், எல்லாவற்றிலும் ஆயிரம் மடங்கு உன்னை அதிகமாகும்படி நான் பெருக பண்ணுவேன், ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இப்பொழுது இருக்கிற நிலைமையை காட்டிலும் ஆண்டவர் நம்மை மேன்மையாக உயர்த்துவார். நம்முடைய ஆயுசின் வருஷங்களை கூட்டுவார். ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாய் தம்முடைய இரக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். நம்முடைய களஞ்சியங்களை நிரப்புவார். நாம் கையிட்டு செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டவே மாட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். ஆகவே நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்த்து நாம் சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் இதே நிலைமையில நம்மை வைக்கப் போவதில்லை. நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆயிரம் மடங்கு நம்மை இன்னும் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து நம்மை ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்ற வார்த்தையை கொடுத்தேன்.
வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னுடைய நிலைமை இப்படியே தான் இருக்குமா, எனக்கு ஒரு மாற்றம் வராதா, எனக்கு ஒரு மேன்மை வராதா, உயர்வு வராதா என்று அநேக ஆண்டுகளாக காத்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு அவர்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து அதை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆயுசின் வருஷங்களை நீர் பெருக பண்ணுகிறீர், அதிகமாக்குகிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். அப்படியே நீர் ஆசீர்வதியும். களஞ்சியங்களிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். கையிடுகிற வேலைகளெல்லாம் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணும். இன்றைக்கு ஆயிரம் மடங்கு ஒவ்வொருவரும் பெருக பண்ணுவீராக. நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.